இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது வந்து cabbage Chutney, அதாவது Muttaikose Chutney. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். Muttaikose Chutney செய்ய தேவையான பொருட்கள்: முட்டைக்கோஸ் நூற்றி ஐம்பது கிராம், பெரிய வெங்காயம் ஒன்று, பொட்டுக்கடலை ரெண்டரை டேபிள் ஸ்பூன், அரிந்த கொத்தமல்லி தழை விரும்பும் அளவு, புளி சிறிதளவு, பூண்டு ஒரு பல்லு, சிகப்பு மிளகாய் ஐந்து, வெந்தயம் அரை டீஸ்பூன், வெள்ளத்துருவல் சிறிதளவு, கடுகு கால் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் சிறிதளவு, உப்பு தேவைப்படும் அளவு, தேவையான அளவு எண்ணெய். முட்டைக்கோஸ் சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த மாதிரி அதாவது வெந்தயம் சேர்த்து செய்கிற chutney எல்லாம் பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெகுலராகவே அடிக்கடி சேர்த்துக்கலாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப அதாவது வெந்தயம் நிறைய பேருக்கு தெரியும். சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு வெந்தயம் வந்து ஒரு அருமருந்தாகும். வீட்டில் இருக்கிற ஒரு மருத்துவ குணமுடைய பொருள். இதை வந்து ஒரு நாளைக்கு வந்து எல்லாத்துலேயுமே சேர்க்கலாம். வெந்தயத்தை வந்து பருப்பு வேக வைக்கிறப்ப அதில் போட்டு வேக வைக்கலாம், தாளிக்கிறதுல போட்டுக்கலாம். வெந்தயம் யூஸ் பண்ணிட்டு நிறைய ரெசிபிஸ் இருக்குது நம்ம நாட்டில். விதவிதமான குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, பொரியல் பொரியலில் கூட சேர்க்கலாங்க. அந்த மாதிரி வெந்தயத்தை யூஸ் பண்ணிட்டு ஏன் பாயசம் கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு வெந்தயத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய முக்கியமான அந்த ஒரு வாசனை ஃப்ளேவர் அது வர்ற மாதிரி தான் இப்போ செய்ய போகிறேன். கேபேஜ் அப்படியே எடுத்துக்கிட்டு துருவிக்கோங்க. ரொம்ப லாங் லாங்காக துருவனா கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி துருவி வச்சுக்கோங்க. எப்படி பண்ணாலும் பரவாயில்ல. இப்போ இதில் வந்து வெந்தயம் வறுக்கிறது வந்து ஒரு கலை. கசக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா வெந்தயத்தை எப்படி வறுக்கணும் அது தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து இங்கே பேனில் வந்து நல்லா சூடு பண்ணிடணுங்க. சூடான பிறகு தான் போடணும். இப்போ இதில் வந்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். வானலிலே எந்த விதமாகவும் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே போடலைங்க, வெறும் வானலி தான். இப்போ இதோட வெந்தயம் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். எப்போ வெந்தயம் வறுக்கிறதா இருந்தாலும் பேன் முதல்லயே சூடாயிடணும், நல்லா சூடாயிடணுங்க. வெந்தயம் போட்டோம்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே அது ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதுமானது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா வெந்தயம் வந்து கசந்துரும். ஹை ஃப்ளேமில் ஷார்ட் பீரியட் வறுத்தீங்கன்னா வெந்தயம் வந்து கசக்காது. ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் நல்லா செவந்துரு பாருங்க. அதுதான் வெந்தயம் வறுக்கிற ஒரு பதம். இப்போ நம்ம இதை வந்து மிளகாவும் வெந்தயமும் கொஞ்சம் கூடுதலாகவே பவுடர் பண்ணி வச்சுட்டாக்க நம்ம எதுக்கு வேணால் போட்டுக்கலாங்க. ஆறு சுவையும் சேர்ந்துருக்கிற ஒரே ஒரு மருத்துவ குணமுடைய பொருள் அப்படின்னாக்கா வெந்தயம் தான். வெளிநாட்டிலலாம் இந்த வெந்தயத்தினுடைய இந்த நம்ம கசப்புக்காகவே இதை சாப்பிட்றோம். அவங்க அந்த கசப்பை எடுத்துட்டு வெந்தயத்தை விற்கிறாங்க. இந்த பாருங்க, இது ஒரு மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு செகண்ட் விட்டனாக்கா ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, மூணாவது வெடிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதுதான் வந்து வெந்தயம் ரோஸ்ட் பண்ணுறதுக்கான கரெக்டான பதங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போ இது நல்லா ஆறிய பிறகு சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கி கோர்ஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக பவுடர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக ஃபைனாக அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இதில் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அரைக்கணும். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து ஒரு வால்யூம் கிடைக்கும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இதோட வெங்காயம், ஒரு வெங்காயத்தை பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பொடி நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அப்படியே போட்டுக்கலாங்க. இதுக்கு கொஞ்சமாக வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன். அதாவது இந்த வெந்தயத்தினுடைய கசப்பும் தெரியாது, வெல்லம் சேர்க்குறப்ப கூடுதல் சுவையை கொடுக்கும். வெல்லம் சேர்த்துக்கலாம். இதோட பூண்டு, ஒரே ஒரு பல்லு பூண்டு ஒரு வாசனைக்காக அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். புளி சேர்க்குறப்ப உங்களுக்கு எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் விட்டு விட்டு இயக்கி ஒரு கோர்ஸான ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடலாம். நம்ம chutney எல்லாம் அரைப்போம் பாருங்கள், அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இது பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அரைக்கணுங்க, ரொம்ப நைஸாக கொல கொலன்னு அரைக்காதீங்க. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மீதி எல்லாம் மிக்சிங் தான் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ வேறு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் இருக்கிறது வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கேபேஜுக்கு தகுந்த அளவுக்கு சால்ட் வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு திறனுக்கு வந்து நம்பர் ஒன்றுங்க. நம்ம எப்போயோ சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முட்டைக்கோஸை வந்து ஸ்டீம் குக் பண்ணலாம். முட்டைக்கோஸை வந்து ராவாக மிக்சியில் ஒரு தடவை போட்டுட்டு இறக்கிட்டு மெல்ல மென்று சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே சளியெல்லாம் நல்லா கரையுங்க. இந்த மாதிரி chutney ஃபார்மில் சாப்பிட்றப்பையும் ராவாக சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து அதில் ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். முக்கியமாக இதில் வந்து வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. அந்த வைட்டமின் சி நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு திறனுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் லேசாக அந்த உப்பு போட்டதை கலந்துடுறேன். துருவியும் சேர்க்கலாம், இல்லைன்னா இப்படியும் சேர்க்கலாம். இப்போ வந்து இது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க. இது போட்டால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா idly, Dosa, சப்பாத்தி எதுக்கு வேணால் சாப்பிட்டுக்கலாம். சாதத்தை போட்டு கலந்து கூட சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். chutney மாதிரியும் இருக்குது, துவையல் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக என்னக்கா ரேடிஷ், வெள்ளை முள்ளங்கி இல்லைன்னா சிகப்பு முள்ளங்கி எதுவாக இருந்தாலும் சரி நம்ம துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. அதுவும் வந்து பச்சையாகவே சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தவிர நீங்கள் வேணாக்கா ப்ரோக்கோலி யூஸ் பண்ணிங்கனாக்கா ப்ரோக்கோலியை வந்து மிக்சியில் போட்டு ஒரு தடவை திருப்பிடுங்க. நல்லா கழுவிட்டு பூ மாதிரி பிரிச்சுட்டு அதை ஒரு மாட்டி மிக்சியில் போட்டுட்டு திருப்பிக்கலாம், அதையும் சேர்க்கலாம். காலிஃப்ளவர் இருந்தால் கொஞ்சம் லேசாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்து அதில் எதுவும் புழு பூச்சி இல்லையான்னு பார்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அதை சின்ன சின்னதாக பூவை பிரிச்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு இயக்குனீங்கன்னாக்கா அப்படியே நல்லா கோர்ஸாக போடுற மாதிரி ஆகிடுங்க. அதையும் சேர்க்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பச்சையாக சேர்க்கக்கூடிய காய்கறிகள் எது வேணாலும் நம்ம சேர்க்கலாம். இதில் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சாலட் சாப்பிட்ற மாதிரி, நம்ம சாலட் வந்து எப்படி பச்சையாக சாப்பிட்றோம் அதனுடைய முழு சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். பாயில் பண்ணலை, குக் பண்ணலை அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி, அதாவது ஒவ்வொரு தடவையும் விதவிதமான chutney பண்ணலாம். ஒவ்வொரு சட்னிக்கும் ஒவ்வொரு விதமான காய் யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு காம்பினேஷன் கொடுக்கலாம். அப்படி பண்ணுறப்ப நீங்கள் சாப்பிட்ற idly யோ Dosa யோ எதுவுமே போர் அடிக்காது. பசங்க எல்லாம் பார்த்தா சொல்லுவாங்க, அம்மா இன்றைக்கும் idly chutney தானா, இன்றைக்கும் அதே சாம்பார் தானா, வேற உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பொதுவாக எல்லார் வீட்லேயும் இருக்கிறது ஒரு பழக்கம் இருக்குது. நிறைய விதமான chutney பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் ஆஃப் chutney பண்ணலாம். ஒவ்வொரு சட்னியும் வந்து விதவிதமான சுவையே இருக்கும். இது முக்கியமாக வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து வெந்தயம் சேர்க்குறப்ப ரொம்ப பெனிஃபிட் கொடுக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் தெரியும். மிக சுவையான முட்டைகோஸ் chutney ரெடி ஆயிடுச்சு. முட்டைகோஸ் chutney எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல ஒரு பேனில் வந்து சிவப்பு மிளகாய், வெந்தயம் நல்லா சூடான பிறகு போடுங்க. வெந்தயம் ஒன்று ரெண்டு வெடிக்கிறப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு நல்லா தட்டில் போட்டு ஆறிய பிறகு மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு பொட்டுக்கடலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணது, அந்த கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி வச்சதோட வெல்லம், புளி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொரகொரப்பாக chutney மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட லேசாக மிக்சியில் போட்டு வச்சுருக்கிற அந்த முட்டைக்கோசை சேர்த்து கலந்துருங்க. கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் கடுகு சேர்த்து பொரிஞ்ச பிறகு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கடைசியாக கலந்துட்டிங்கன்னா மிக சுவையான cabbage Chutney, அதாவது முட்டைக்கோஸ் chutney ரெடி.